بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகை மிகுந்த சாலிஹீன்களே, இன்றைய குர்ஆனுடைய வகுப்பு ஆரம்பமாக அஊது பில்லாஹ் பிஸ்மில்லாஹ் எப்படி ஓத வேண்டும் என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அஊது அஊது பில்லாஹி பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். முதல்ல அஊது சொல்லும் பொழுது முதல்ல நம்ம அலிஃப் பயன்படுத்துவோம். அ, ரெண்டாவது ஐன் இருக்கு. உ, அ, உ, அ, உ இல்லாம அ, உ, அஊது, து இல்லாம து. நம்ம ஒவ்வொன்றும் அடுத்தடுத்த வகுப்புகளை அந்த எழுத்துகளுடைய முறையை எப்படி உச்சரிக்கணும்னு நம்ம ஓதும் போது கற்றுக்கொள்ளும் பொழுது அதை நாம் சரி சரி செய்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். ஆரம்பமாக நம்ம எப்படி ஓதுறோம் அந்த வாயோடைய அமைப்பை கவனிங்க இன்ஷா அல்லாஹ். வல்லோன் அல்லாஹ் நமக்கு இலகுவாக்கி தருவானாக. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். குர்ஆன் ஓதுவதற்கு முன்னால் அல்லாஹும் ரசூலும் இதை ஓத சொல்லி நமக்கு வழிமுறையாக ஆக்கியிருக்கிறார்கள். நம் குர்ஆன் ஓதுவதற்கு முன்னால் அஊதை கண்டிப்பாக ஓதிக்கொள்ள வேண்டும். அதை முறையாக தஜ்வீதோடு ஓத வேண்டும். வல்லோன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அடுத்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எந்த ஒரு செயலை செய்தாலும் நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லாஹ் சொல்லி செய்கிற செயல்களில் அல்லாஹுடைய பரக்கத் கிடைக்கும் என்று சொன்னார்கள். எந்த செயலில் துவங்குகிற பொழுது பிஸ்மில்லாஹ் சொல்லவில்லையோ அதில் அல்லாஹுடைய பரக்கத் இல்லை என்பதாக நாயகம் சொன்னார்கள். கணவன் மனைவி வீடு கூடுகிற பொழுது கூட பிஸ்மில்லாஹ் என்ற அந்த துஆவை சொல்லி துவங்குகிற பொழுது நமக்கு பிறக்கிற சந்ததிகள், குழந்தைகள் மிக பெரும் சாலிஹாக வருவார்கள் என்பதாக நாயகம் சொன்னார்கள். எனவே பிஸ்மில்லாஹுவையும் தஜ்வீதோடு கற்றுக்கொள்வோம். பிஸ்மில்லா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் அஊது பில்லாஹ் பிஸ்மில்லாஹ்வை தஜ்வீதோடு ஓத பயிற்சி எடுங்கள். வல்லோன் அல்லாஹ் அவனது குர்ஆனை இந்த வகுப்புகளின் மூலம் தஜ்வீதோடு ஓத ஓதுகிற தௌஃபீக்கை நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.